இந்த வாய் நல்லதை பேசணும், நல்லதை பேசாது கெட்டதை பேசும், அதனால இது கள்ளப்புலன். இந்த உடலினாலே துன்பத்தை விளைவிக்கும், அதனால் இது கள்ளப்புலன்னு திருமூலர் சொன்னார் இல்லையா? இந்த கள்ளப்புலனுக்கு கர்மம், இவையெல்லாம் கர்மம். இந்த கண் இருக்கிறதே, இந்த கர்மத்தை விட்டொழித்து இந்த கண்ணுக்கு கருணை என்ற கண்ணோட்டத்தை கொடுத்தால் அது தர்மம். கர்மம் தர்மமா மாறணும். காது இருக்கிறதே கேட்கிறதே, நல்லவற்றை கேட்டால் அது தர்மம், கெட்டவற்றை கேட்டால் கர்மம். இந்த வாய் நல்லவற்றை பேசினால் அது நல்லவற்றை பேசுவது அதோடைய கர்மம், நல்லவற்றை பேசுவது தர்மம். இந்த உடலினாலே என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று வாழ்ந்தால் அது தர்மம் என்று கலிப்புருஷன் சொல்றான். கண்ணுண்டு காண கருத்துண்டு நோக்க கசிந்து உருகி பண்ணுண்டு பாட ஈசன் இருக்கையில் என்னுண்டு கொண்டு போகுதையோ பல்பச்சிலையால் இந்த உடல் மண்ணுண்டு போகுதையோ. தாயுமானவர் சொல்ற, இந்த உடம்பு மண்ணு கொண்டு போக போகுதுரா. இந்த கண் எதற்கு? கண்ணுண்டு காண கருத்துண்டு நோக்க கசிந்து உருகி பண்ணுண்டு பாட. தாயுமானவர் சொன்னார், அருளால் எவையும் பாரென்றான் அத்தை அறியாதே சுட்டி என் அறிவால் பார்த்தேன், இருளான பொருள் கண்டதல்லால் கண்ட என்னையும் கண்டிலேன். தோழி, என்னையும் நான் பார்க்க முடியும், அருளால பாருன்னா, ஆனா நான் அறிவால பார்த்ததுனால என்னால இருள்தான் பார்க்க முடிந்தது. இப்ப இந்த கலிபுருஷன் சொன்னா, இந்த ஐம்புலன்களுக்கும் ஒரு கர்மம் இருக்கிறது, கர்மத்தை விட்டொழித்து தர்மம் செய்தால் இந்த தர்ம தேவதைக்கு கால்கள் மீண்டும் தோன்றும். ஆனால் தோன்றுவதற்கு வழி இல்லை. எனக்கு நான் கலிபுருஷன் வாழ்வதற்கு எனக்கு இடங்களை கொடு, நான் அங்க போய்க்கிறேன். நீ எனக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி கொடுத்துட்டீன்னா அந்த இடத்துக்கு நான் போயிடுறேன். நான் இந்த உலகம் முழுக்க இருந்து துன்பத்தை தரமாட்டேன். சரி, அப்படியா உனக்கு 4 இடங்கள் தானே வேணும், அந்த 4 இடங்கள் என்னவென்று நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். கலிபுருஷன் சொன்னா சூதாடும் இடம். முதல்ல சொன்னதே அவன் அதுதான். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய வீட்டில் பிள்ளைகள் இப்பொழுது அலைபேசியில் சூதாடி கொண்டிருக்கிறார்கள். எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டிய தருணம். நம் பிள்ளைகள், நம்முடைய இளைஞர்கள் அனைவரும் அவர்கள் கைக்குள்ளே வைத்துக்கொண்டு சூதாடி கொண்டிருக்கிறார்கள். ஆட்ட அரங்கத்திற்கு அவர்கள் போக வேண்டிய அவசியம் இல்லாமல் சூதாடி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாவது கலிபுருஷன் சொன்னான், சூதாடுற இடத்துல எனக்கு ஒதுக்கி கொடுத்துரு. ரெண்டாவது ஒரு இடம் சொன்னா, இந்த கலியுகத்துல நான் சென்று ஒதுங்கி வாழ்வதற்கு ஒரு இடம், மது குடிக்கும் இடம்.
துவாபர யுகத்துல துவாரகையில 52,000 கோடி யாதவர்கள். எத்தனை யாதவர்கள்? 52,000 கோடி யாதவர்கள் இருந்தாங்களாம். அவ்வளவு பேரும் செத்து போனான், குடித்தே செத்து போனான். கிருஷ்ணர் சொன்னார், குடிக்காத குடிக்காதன்னு படிச்சு படிச்சு சொன்னார், கேட்கலவன். சூதாடும் இடம், மது குடிக்கும் இடம். மூணாவது ஒரு இடம் சொன்னான், பெண்களுக்கு வன்கொடுமை நடக்கும் இடம். இதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு நீங்க யோசனை பண்ணிக்கோங்க. நான் சொல்லல, மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்கு. சூதாடும் இடம், மது குடிக்கும் இடம், பெண்களை மானபங்கம் படுத்தும் இடம், நான்காவது உயிர்களை வதைக்கும் இடம். உயிர்களை வதைக்கும் இடம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தே வீடுதோர் இறந்தும் பசியாரா வெற்றரை கண்டு உளம் துடித்தேன், ஈடின் மாணிகளாய் நெஞ்சிழைத்தவரை கண்டு நெஞ்சிழைத்தேன், நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேரூரக் கண்டு உளம் துடித்தேன். வள்ளல் பெருமான் சொன்னாரே, ஒரு பயிர் வாடியதற்காக உயிர் வாடினாரே, இந்த உயிர்களை வதைப்படுத்துவதை கலிபுருஷன் சொல்றான். உயிர்களை வதைப்பதை. இந்த 4 இடம் உனக்கு கொடுத்தாச்சு போ. 4 இடம் பத்தாது, இன்னும் எனக்கு இடம் வேணும். தங்கம் புழங்கும் இடம். அஞ்சாவதான் தங்கம் புழங்கும் இடம். ஆறாவது பேராசைப்படும் இடம். ஏழாவது ஆணவம் மிகுந்த இடம். எட்டாவது பொய்கள் பேசும் இடம். ஒன்பதாவது நாத்தீகம் பேசும் இடம். ஐந்தாவது நாத்தீகமே அரசாட்சி செய்யும் இடம். கலி எப்ப முத்தி போகும்னா நாத்தீகம் அரசாட்சி செய்யும்னார். பேய் அரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்னார் பாரதி. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. ஒரு பேய் அரசாட்சி செய்யுது, அந்த பேய் அரசாட்சி செஞ்சிட்டு இருக்கு. மக்கள்லாம் போய் அந்த பேய் கிட்ட சொல்றாங்க, பேயே பேயே, நாட்டுல மழை பெய்யல, பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது, மழை பொழியவில்லை, பசி பட்டினி தலைவிரித்து ஆடுகிறது, உண்பதற்கு குடிநீர் இல்லை, மழை பொழியவில்லை, என்ன செய்வது என்று பேய் இடத்திலே போய் கேட்டார்கள்.
மக்கள் பசியினாலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள், என்ன செய்வது? அதற்கு பேய் சொன்னதான், எல்லோரையும் போய் பிணம் தின்ன சொல்லு. ஏன்? பேய் எதை தின்னுமோ அதைத்தானே அது சொல்லும். பேய் அரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு பாரதி பேசினார். பிரெஞ்சு புரட்சியில லூயி மன்னன் 14ஆம் லூயினுடைய மனைவி மக்கள்லாம் போய் சொன்னாங்க, பிரான்ஸ் நாட்டில் எதுவுமே கிடைக்கல, சாப்பாடு இல்லை, கஞ்சி இல்லை, ஒன்றும் இல்லை, மக்களுக்கு ரொட்டி துண்டு கிடைக்கலன்னு சொன்னப்ப லூயி மன்னனுடைய மனைவி சொன்னாலாம், மக்களை எல்லாம் கேக் சாப்பிட சொல்லணும். ஏன்? அவளுக்கு கேக்கு ரொம்ப விலை கம்மின்னு அவன் நினச்சிக்கிட்டா. மக்களுக்கு கஞ்சியே இல்லைன்னா அவ கேக்கு சாப்பிடுன்னு சொன்னாலாம். கலிபுருஷன் சொன்னான், இந்த 10 இடங்களையும் எனக்கு கொடுத்து விடு. பரிச்சித்து மன்னன் சரி, இந்த 10 இடத்தை தவிர வேறு இடத்திற்கு நீ வரக்கூடாது. பரிச்சித்து மகாராஜா கலிபுருஷனுக்கு அந்த 10 இடங்களை கொடுத்து கலியுகம் துவங்கிவிட்டது. கலியுகம் துவங்கி பல ஆண்டுகள் நடந்து விட்டன. இந்த பல ஆண்டுகளுக்கு மத்தியிலே உழன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மனித சமுதாயம் ஈடுவதற்கு நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் நமச்சிவாய என்ற மந்திரம், நாராயணா என்ற மந்திரம். வேற ஒரு மந்திரமும் வேண்டாம். நமச்சிவாய என்ற மந்திரம், நாராயணா என்ற மந்திரம், இந்த 2 மந்திரங்களை சொல்லுங்கள். நமச்சிவாய மந்திரத்தை சொன்னா என்ன ஆகும்? அச்சம் போகும். சுண்ணவென் சந்தனச் சாந்தும் சுடர்த்திங்கச் சூளாமணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணலரன் முரணரும் அகலம் வளாய அறவும் திண்ணன்கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. அச்சம் போகும். நமச்சிவாய மந்திரத்தை சொன்னால் அச்சம் போகும்.